சென்னையில் நேற்று மாலை சூறைக்காற்றுடன் பெய்த மழையால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு ஆளாகினர். காஞ்சிபுரம், விழுப்புரம், தஞ்சை மற்றும் சேலம் மாவட்டங்களிலும் பரவலாக பெய்த கோடை மழையால் வெப்பம் தணிந்தது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மாலை நான்கு மணி வரை வெயில் கொளுத்திய நிலையில் மாலை ஐந்து மணி அளவில் திடீரென சூறைக்காற்றுடன் மழை பெய்த காட்சிதான் இது. சென்னை நுங்கம்பாக்கம், வடபழனி, கிண்டி உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. கிண்டி கத்திப்பாரா பகுதியில் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்ததால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். அம்பத்தூர், ஆவடி, போரூர் உள்ளிட்ட சென்னையின் புறநகர் பகுதிகளிலும் சூறாவளி காற்றுடன் மழை பெய்தது. அயப்பாக்கம் பகுதியில் இருந்து ஆவடி செல்லும் சாலையில் மின்கம்பிகள் ஒன்றோடு ஒன்று உரசி தீப்பொறி பறந்தது. இதேபோல் போரூர், மதுரவாயல், ஆலப்பாக்கம், மாங்காடு, குன்றத்தூர், பூந்தமல்லி உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்தது. போரூரில் மறைப்புக்காக வைக்கப்பட்டிருந்த தகரம் சூறைக்காற்றில் பறந்து சாலையில் விழுந்தது. எனினும் வாகன ஓட்டிகள் யாருக்கும் இதனால் பாதிப்பு ஏற்படவில்லை. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. கொளத்தூர், வெங்காடு, மாம்பாக்கம், குன்றத்தூர், சுங்குவார் சத்திரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பொழிந்த மழையால் வெப்பம் தணிந்தது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் பலத்த காற்றுடன் பரவலாக மழை பெய்தது. ஏற்காடு அண்ணா பூங்காவில் உள்ள மலர் கண்காட்சி திடலில் மரம் முறிந்து விழுந்து நிழற்கூடம் சேதமடைந்தது. நல்வாய்ப்பாக பயணிகள் யாரும் அங்கு இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. விழுப்புரம் மற்றும் கிராமப்புற பகுதிகளான விக்கிரவாண்டி, கஞ்சனூர், வளவனூர், பிடாகம், முண்டியம்பாக்கம், காணை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காற்றுடன் கூடிய மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தஞ்சை மாவட்டத்திற்கு உட்பட்ட செங்கிப்பட்டி, திருமலை சமுத்திரம், திருக்கானூர்பட்டி, மருங்குளம், திருவையாறு, கண்டியூர், திருக்காட்டுப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. குறுவை சாகுபடி பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த மழை பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.